வாழ்க வளமுடன். நான் வந்து கோலா மீன் வாங்கியிருக்கேங்க. இப்போ சீசனுங்க, கோலா மீன் சீசனு. பாருங்களேன், எவ்வளோ நீட்டு ரெக்கை இருக்குது பாருங்களேன். இப்போ இந்த கோலா மீன் எப்படி வறுவல் செய்ய போகிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு மீன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள். அதனால் உங்களுக்கு கோலா மீன் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக ஒரு மீன் மட்டும் க்ளீன் பண்ணாமல் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில், பார்த்துக்கோங்க. இதான் கோலா மீன். நான் கோலா மீன் வறுவல் செய்கிறதுக்காக இப்போ க்ளீன் பண்ணுறேன். க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பிறகு இந்த கோலா மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி இந்த வாலை வந்து இந்த மாதிரி கீச்சிட்டால் தான் உள்ளே காரெல்லாம் போகும். இப்போ இந்த கோலா மீனுக்கு மசாலா என்னென்ன செய்யலாம் பார்க்கலாமா? ஒரு ஸ்பூனு சிவப்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூனு பெருஞ்சீரகம், 3 பல் பூண்டு, 10 மிளகு, ஒரு இஞ்சி வந்து ஒரு லவ்வோண்டு ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க இஞ்சி மட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், இப்போ 2 ஸ்பூனு தேங்காய். இதுக்கு தேவையான உப்பு, ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள். ஏன்னா கருப்பாக போயிடும் மீன் வறக்கும் போது, அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிங்கன்னா மீன் வந்து நல்லா ரெட் கலராக கடையில் வைக்கிற மாதிரியே இருக்கும். இவ்வளோ தாங்க இதுக்கு மசாலா. குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூனு, உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 10 குருமிளகு, அரை ஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு துணுக்கு இஞ்சி, 4 பல் பூண்டு. இதுக்கு இதுதாங்க. இப்போ வந்து நம்ம மிக்சியில் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நல்லா கட்டியாக அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள், பேஸ்ட்டாக அரைச்சிட்டாச்சு. இப்போ இதில் போட்டு பிசைஞ்சிட வேண்டியதுதான். மீனில் போட்டு இந்த கோலா மீனில் இந்த மசாலாலாம் போட்டு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மிக்சியை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சா கூட மீன் வந்து நல்லா உப்புலாம் ஏறி நல்லாயிருக்கும்.
உப்பு மட்டும் நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. காரம் உப்புலாம் நீங்கள் வாயில் வச்சு பார்த்துக்குங்க மசாலாவை. இப்போ இது வந்து 10 நிமிஷம் ஊறணும். அரை மணி நேரம் நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா அரை மணி நேரம், ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போதுங்க. இதை ஊறின அப்புறம் உங்களுக்கு எப்படி வறுக்கணும்னு நான் காட்டுறேன். இப்போ வந்து நான் காளா மீன் வறுக்கிறதுக்கு தோசைக்கல் வச்சுருக்கேங்க. தோசைக்கல் அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடு பண்ணுங்கள். இந்த மீனை ஊற வச்சோம் பாருங்க. நான் வந்து ஃப்ரீசரில் வைக்கல. ஃப்ரீசரில் வச்சா 10 நிமிஷம், வெளியே வச்சிங்கன்னா அரை மணி நேரம். எவ்வளோத்துக்கு நல்லா ஊறுதோ அந்த மீன் நீங்கள் வறுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மசாலாலாம் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து சேலப்பொரியாக தான் பண்ண போகிறேன். ஆயில் ஊற்றி நான் வானல் வந்து பொரிக்க மாட்டேன். எப்பயுமே மீன் மட்டும் இந்த மாதிரி தான் நான் ஆயில் போட்டுட்டு இப்போ இதில் வச்சிடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு பாருங்கள். இந்த கோலா மீனுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் வறுத்தா தாங்க நல்லாயிருக்கும். வெறும் இதாக வறுத்தீங்கன்னா நல்லா இருக்காது. பூண்டு, பெருஞ்சீரகம், தேங்காய், காரப்பொடி, குழம்பு மிளகாத்தூள், ஒரு சின்ன இஞ்சி. இஞ்சி வந்து லைட்டாக போடுங்க, கனமாக போடாதீங்க. அதெல்லாம் போட்டு நீங்கள் வறுத்தா தான் நீங்கள் காளா மீன் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து மீடியம் தீயில் வச்சு வேகட்டும். அப்படியே அழகாக திருப்பி போட்டுடலாம். நான் 4 ஸ்பூனு கரண்டி எண்ணெய் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு வானலில் போட்டு எண்ணெய் ஊற்றி பொரிக்கலாம் வேணாம். நல்லா நம்மளுக்கு வந்து புக்காக நல்லா வருங்க. புக்காமல் நல்லா அழகாக வரும் வறுக்கிறதுக்கு. ஒட்டவே ஒட்டாது வானலில். நான் வந்து தோசைக்கல் வச்சு தான் வறுப்பேன் எப்போவுமே மீன். நீங்கள் வானலில் செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும் மீன்.
இந்த கோலா மீன் இந்த சீசன் வெய்ய கால சீசனில் தாங்க கிடைக்கும் நல்லா கோலா மீன். இதே வந்து நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், மாங்காய் போட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க கோலா மீன். இப்போ வந்து ஒரு பக்கம் தான் திருப்பி விட்டேன். இப்போ வந்து இந்த மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ஆனால் இந்த மீன் வறுக்கிறதுங்க எண்ணெய்லாம் அதிகமாக தேவைப்படாது. அதே 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும் பாருங்கள், அவ்வளோதான். ஆனால் மீடியம் எண்ணெய் வச்சுடுங்க. வேகமாக வச்சிங்கன்னா அடுப்பு காஞ்சிடும். இதேமாரி சிம்மில் வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆகட்டும். மீன் எப்படி வெந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியணும்ல உங்களுக்கு பக்குவம். இந்த பாருங்க, மீன் வந்து அப்படியே பட படன்னு வெடிக்குது பாருங்கள். இதுமாரி இருக்கும்போது தாங்க மீன் வெந்துச்சுன்னு அர்த்தம். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வெளியே வருது பாருங்கள். இந்த பட படன்னு சத்தம் கேட்குதுங்களா? மீன் வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம் மீனை நம்ம. எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள். இப்போ வந்து பிளேட்டில் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு ஆனியனு அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இந்த கோலா மீனை கூடங்க ஒரு ஆனியன் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கோலா மீன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். வணக்கம்.